ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் முடிந்து போனதை இப்ப பேசுறதுக்கு என்ன காரணம்? தேர்தல் நேரத்தில் அதை பேசலாமா? பாராளுமன்றத்திலே விவாதிக்க முடியாத ஒரு பொருள் சப்ஜுடைஸ்னா எப்படி Annamalai க்கு அந்த பேப்பர் கிடைச்சது? யாராவது சொல்லுங்க. Annamalai க்கு மட்டும் எப்படி பேப்பர் கிடைக்கும்? அந்த மெட்டீரியல்லாம் எப்படி யார் கொடுத்தாங்க? Annamalai க்கு எப்படி கிடைச்சது?
Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள். திமுக கடன் சுமையில் ஆட்சி அமைத்தது. கொடுத்த தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளது. நான்காம் ஆண்டை நோக்கி நடைபோடும் திமுகவிற்கு selvaperunthagai வாழ்த்து. திமுக மூன்று ஆண்டுகளில் சிறப்பான ஆட்சியை செய்திருக்கிறது. தொண்ணூறு விழுக்காடு வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளது. தொடர்ந்து மக்களுக்காக சிறப்பாக செயல்பட்டு வருகிற முதல்வருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் என்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai Chennai ராயப்பேட்டையில் உள்ள சத்தியமூர்த்தி பவனில் பேசியுள்ளார். பத்து ஆண்டுகளில் அதிமுக என்ன செய்துள்ளது? கடன் சுமையை தான் வைத்துவிட்டு சென்றது என்றும் அவர் கூறினார். கச்சத்தீவு விவகாரம் நீதிமன்றத்தில் உள்ளதால் பாராளுமன்றத்தில் விவாதிக்க முடியாது என சொல்லும் ஒன்றிய அரசு பாஜக மாநில தலைவர் Annamalai க்கு மட்டும் எப்படி அந்த ஆவணங்களை கொடுத்தனர் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். கச்சத்தீவு விவகாரத்தில் மோடியும் பாஜகவும் உண்மையை பேசாது மக்களை திசை திருப்புகிறார்கள். பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் அநாகரீகமான செயல்களை செய்யலாமா? இது தொடர்பாக நீதிமன்றத்தை நாங்கள் நாடுவோம். வெளிநாடுகளில் உற்பத்தி செய்யப்படும் போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டிற்குள் வருவதற்கு ஒன்றிய அரசின் பாதுகாப்பு நிறுவனங்களின் தோல்வியே காரணம் என்றும் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai பேசினார்.
இந்த நாட்டோட பிரதமர், ஒரு பிரதமர் வந்து நம்பிக்கைக்குரிய தலைவராக இருக்கணும். ஆட்சிக்கும் நம்பிக்கைக்குரியவராக இருக்கணும், மக்களுக்கும் நம்பிக்கைக்குரியவராக இருக்கணும். ஒரு பிரதமர் ஒரு ட்வீட் பண்றார். என்ன ட்வீட் போடுறாரு? ஒரு ஆங்கில பத்திரிகையில ஒரு ஆர்டிக்கல் வருது கச்சத்தீவை பத்தி. இது மாதிரி கச்சத்தீவை பத்தி எழுதியிருக்காங்க, ட்ரூத் கம் அவுட் அப்படின்னு போடுறாரு. இதை வந்து ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய அலுவலகத்தில் போயிட்டு பேட்டி கொடுக்கிறார். உண்மை வெளியே வந்து விட்டது, பாருங்க, கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஒரு ஒப்பந்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஒரு ஒப்பந்தம், ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் முடிந்து போனதை இப்ப பேசுறதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க? என்ன காரணமா இருக்கும்? தேர்தல் நேரத்தில் அதை பேசலாமா? சரி பேசுங்க, தவறு கிடையாது. ஆனா எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் திரு வில்சன் போன்றவர்கள்லாம் பாராளுமன்றத்தை இதை பத்தி கேட்கும் போது நீங்க என்ன பதில் சொல்றீங்க? உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளதால் இங்க பதில் சொல்ல முடியாது, சப்ஜுடைஸ்ன்றீங்க. பாராளுமன்றத்திலே விவாதிக்க முடியாத ஒரு பொருள் சப்ஜுடைஸ்னா எப்படி Annamalai க்கு அந்த பேப்பர் கிடைச்சது சொல்லுங்க? எப்படி சார் கிடைச்சது? யாராவது சொல்லுங்க. Annamalai க்கு மட்டும் எப்படி பேப்பர் கிடைக்கும்? இந்த பாராளுமன்றம் ஜனநாயகத்துடைய கோவிலா இருக்கின்ற ஆலயமா இருக்கின்ற பாராளுமன்றம், இந்தியாவுடைய சட்ட திட்டங்களை ஏற்றுகின்ற பாராளுமன்றத்தில் விவாதிக்கவே கூடாது, தப்பு அப்படின்னா அந்த மெட்டீரியல்லாம் எப்படி யார் கொடுத்தாங்க? Annamalai க்கு எப்படி கிடைச்சது இப்ப கொடுங்கப்பா பத்திரிகையாளருக்கு, அதை எல்லாருக்கும் ஒரு காப்பி கொடுங்க. இதெல்லாம் படிச்சிருங்க, நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் இதை பத்தி விவாதிப்போம்.
இல்லை அல்ல, அவங்க கேட்டாங்க.
கொடுங்க, எல்லாரும் கொடுங்க.
இப்போ அதுதான் வந்து மறுபடியும் இப்போ அந்த கையெழுத்து போட்டது அதுவும் வந்து இப்போ பிரச்சனையாக ஓடிட்டு இருக்குது. ஆர்டிஐயில் கேட்டதுக்கு அது வந்து அவர் இல்லைங்கிற ஒரு பேச்சு வந்திருக்கு.
அப்போ இருங்க, அப்போ மோடி சொல்வதும் பாஜக அமைச்சர்கள் சொல்லுவதும் பாஜக தலைவர்கள் சொல்லுவதும் உண்மை இருக்கா? ஒரு துளிவியாவது அவங்க பேசுற பேச்சுல உண்மை இருக்கான்றதுக்கு இப்ப ஆதாரத்தோட நாங்க கொடுக்கிறோம். இது வரைக்கும் உலக வரலாற்றுல, இந்திய வரலாற்றுல, உலக வரலாற்றுல ஒரு பிரதமர், ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர், ஒரு தலைவர்கள் இப்படி அப்பட்டமா, இது வந்து ஆள்மாறாட்டத்திற்கு சமம். ஒரு இல்லாத செய்தியை இருக்கிறதா ஒரு அகர்வால் என்பவர் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் உடைய அண்டர் செக்ரட்டரின்னு சொல்றாங்க. ஆனா அந்த அகர்வால் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்லேயே கிடையாதுன்னு சொல்லுது அறிக்கை. எப்படி வந்து இது மாதிரி திருட்டுத்தனத்தை பண்ண முடியும்? இதெல்லாம் யார் பண்ணுவாங்க? ஒரு தலைவர்கள் பண்ற வேலையா அது? அப்ப இந்த தலைவர்கள் பண்றதுக்கு மோடி ட்வீட் போடலாமா? எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரா இருக்கிற ஜெய்சங்கர் படித்தவர் தான், அவர் ஐஎஃப்எஸ் ஆபீசர் தான், அரசியல்வாதியா இருந்து வரல. அவர் எப்படி பத்திரிகை மத்தியில் இதை பேசுறாரு? அப்ப எப்படின்னா மோடியும் பாஜகவும் உண்மையே பேசாது, உண்மைக்கு எதிராக உண்மைக்கு புறம்பாக உள்ளதை இட்டு கட்டி மக்களிடம் திசை திருப்புகிறார்கள். இது ஒரே ஒரு ஆதாரம் போதும் இவங்க பேசுறதெல்லாம். அது எருமை அரசியலாகட்டும், பாகிஸ்தான் அரசியலாகட்டும், ராமர் கோவில் அரசியலாகட்டும், எந்த அரசியல் இடஒதுக்கீடு அரசியலாகட்டும் பேசுறது அது உண்மையே இல்லாதவர் மோடியும் பாஜகவும் என்பதை இந்த ஒரே ஒரு அறிக்கைக்கு போதும். இதை பத்திரிகையாளர்லாம் மக்கள்கிட்ட எடுத்து செல்லணும். எப்படிங்க இல்லாத பேரை வந்து ஒரு அண்டர் செக்ரட்டரின்னு கையெழுத்து போட்டு ஒரு கடிதத்தை வாங்கி அதை பத்திரிகையில வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுத வைக்கிறது, மோடி ட்வீட் போடுறது, ஜெய்சங்கர் பேசுறது, இது எவ்வளவு பெரிய மக்களுக்கு எதிரான செயல் இது. ஆகவே இதை நாங்க நீதிமன்றத்தையும் நாட இருக்கோம். இதெல்லாம் உண்மை தன்மை வாய்ந்ததா? இதை யார் கொடுத்தது? இது எப்படி வெளியே வரப்பட்டது? எப்படி வந்து நரேந்திர மோடி அவர்கள் ட்வீட் பண்ணாரு? எப்படி வந்து உள்துறை வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற ஜெய்சங்கர் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திச்சு இது உண்மைன்னு சொன்னாரு? நீதிமன்றத்தில் அவங்க பதில் சொல்லியிருக்காங்க.